ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சரவணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். முதலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பலன்களாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கிரகங்கள் இருக்குது. இவங்க ரெண்டு ரெண்டு பேராக வந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த கூட்டணி எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது. இவங்களை வந்து ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். யாருமா அவங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி செவ்வாய் ராகு, செவ்வாய் சனியுடனும் செவ்வாய் ராகுடனும் இவங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்லது பண்ண போகிறாங்களா, சாதகம் இல்லாதது பண்ண போகிறாங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். நல்லது பண்ணாலும் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள வந்து தயாராக இருக்கணும். இக்கட்டான சூழ்நிலையை திறம்பட கடந்து வந்துடணும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, சந்திரன் இந்த மாதம் வந்து தனுசில் உதயமாகிறார். கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் ஒன்பதாம் தேதி வந்து வக்ர நிலையில மீனத்துக்கு வந்து அடைகிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அவர் வக்ரம் ஆயிடுவார். அப்படியே வக்ரத்தோடையே வந்து அவர் மீனத்துக்கு வந்து அமருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் பதிமூணாம் தேதி அவர் மேஷத்திற்கு சென்று உச்சமடைவார். இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மீனத்தில், அவர் என்ன பண்ணுவார், மேஷத்திற்கு சென்றடைவார். இந்த மாதம் இருபத்தி மூன்று செவ்வாய் சனி செவ்வாய் கூட்டணி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணோம், அடுத்தது போய் நமக்கு ராகுவோட மீனத்திற்கு சென்றடைஞ்சிருவார் செவ்வாய் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் இந்த நம்மளுக்கு என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மாதம் வந்து இருபத்தைந்தாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்பால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான சாத்விக பரிகாரங்கள், வழிபாடுகள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து அழகாக திட்டமிட்டு வளமாக்கி கொள்ளலாம். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் எப்படி வந்து கடந்து வரலாம் அப்படின்னும்போது ரொம்ப அழகான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கொஞ்சம் கவனம் விழிப்புணர்வு இருந்தால் போதும், இந்த மாதத்தை வந்து அட்டகாசமாக கடந்து வந்துடலாம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில்காரக கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பகவான். அவர் வந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்து அவர் பத்தாம் இடத்தை வந்து அழகாக பார்க்குறார். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புதனும் உடன் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து ஒரு அங்கீகாரத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோம், தொழிலில் வந்து ஒரு சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா உங்களுடைய மொழி முயற்சி உழைப்பை இதெல்லாம் போடுங்க. கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு வந்து அதற்கான ஒரு சிறப்பான வழிமுறைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப் ஒரு பத்து தேதிக்குள்ளே ஒரு வேகமாக செயல்பட்டு, ஏன்னா பன்னிரெண்டில் வந்து உங்களுக்கு சனி செவ்வாய், உங்களுடைய கடுமையான முயற்சிகள், உங்களுடைய உழைப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாறுதலையும் ஒரு அங்கீகாரத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு பேர் புகழ் இல்லை அப்படின்றவங்களுக்கு உங்கள் முயற்சிகள் கை கொடுக்கும். படித்த படிப்புக்கேற்ற வேலையெல்லாம் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதெல்லாம் வந்து மாத ஆரம்பத்தில் எஃபர்ட் போட்டு முடித்து கொள்ள வேண்டியது. மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புதன், சூ சுக்கிரன், சூரியன் இவங்கெல்லாம் ராகு, இந்த கூட்டணிலாம் வந்து நம்ம ராசியிலேயே இருக்கும். ஆறு எட்டுக்குரியவர்கள். அப்போ ஒரு குழப்பம், அலைச்சல், திருச்சல், ஒரு எரிச்சல், ஒரு மனசில் ஒரு சந்தேகம், இதெல்லாம் அப்படியே முழுமையாக நடைபெறுமா இல்லை பாதியிலேயே இதுவாகிடுமா அப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் நிறைய காணப்படும். இதெல்லாம் தீர்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னா உணர்வுபூர்வமாக முடிவெடுக்காமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்கணும். ரொம்ப நிதானம், பொறுமையுடன் ஒவ்வொரு இதையும் வந்து ஆலோசனை செய்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வெல்விஷர்கள் யாராவது வந்து ஆலோசனை கேட்டுக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலை, அங்கே ஒரு பிஆர் இதெல்லாம் கிடைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். உங்களுக்கு இன்னும் வந்து ஏப்ரல் இருபத்தி நாலு தேதிக்கு மேலே அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் அதற்கு மேலே உங்களுக்கு இருபத்தி மூணுக்கு மேலே இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த காலகட்டம் வந்து ஆரம்பத்தில் ஒரு பத்து நாளுக்குள்ளே நம்ம எஃபர்ட் போட்டு ஒரு சில காரியங்களுக்கான ஒரு முயற்சிகளை மேற்கொண்டுடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கவனம் நிதானத்தை வந்து கடைபிடித்து வரணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பண வருவாய் சிறப்பாக இருக்கும். சுப செலவினங்களாக மாற்றிக்கொள்ளுங்க. தேவையில்லாத விரயங்களை வந்து ஆக்கிக்கொள்ளாதீங்க. குடும்ப உறுப்பினர்களின் உடல்நலத்தை வந்து கவனம் எடுத்துக்கோங்க. தந்தையின் உடல்நல கவனம், அவர்களுக்கான ஒரு மருத்துவ செலவு, தாயாரின் உடல்நலம் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு ஒரு சிலருக்கு தாய் வழி சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கப்படுறது கூட நடைபெறும். இந்த காலகட்டம் வந்து எங்கேயாவது ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை அப்படின்னா அந்த இடங்கள்ல இருந்து நெளிவு சுழிவாக கடந்து வந்துடணும். தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வைத்து கொள்ளாதீங்க. ஒரு கோபத்தோடு போய் உணர்வு, அதான் சொல்லிட்டேனே, எந்த இதுலையுமே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன இதுனாலும் உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களை வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். அங்கெல்லாம் பொறுமையை காத்துருங்க. இந்த காலகட்டம் மௌனம் சர்வார்த்த சாதகம் அப்படின்றத வந்து நம்ம வந்து முடிவு பண்ணி வச்சுக்கணும். இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் நம்மளுக்கு கோபமும் ஆக்ரோஷமும் அதிகமாக இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கட்டுப்பாடை வச்சுக்கணும். கோபம் நமக்கும் கெடுதி, நம்ம சுற்றி இருப்பவங்களுக்கும் கெடுதி, நம்ம ஆரோக்கியத்துக்கும் கெடுதி அப்படின்றத வந்து மைண்டில் போட்டுடணும். இந்த காலகட்டம் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். ஒரு இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே போல் ஒரு வண்டி வாகன சேர்க்கை இதெல்லாம் வந்து நடைபெறும். அதெல்லாம் வாங்கும்போது இந்த பத்திரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு இடம் இருந்தால் ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு இடம் வாங்குறது, இல்லை நம்ம வந்து அதை வந்து ஒரு ஃபிக்சரில் போட்டுக்கொள்வது, இப்படிலாம் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அப்போல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து ரொம்ப அவேராக இருந்து இதெல்லாம் அந்த பத்திரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சரிபார்த்து கொள்ளணும்னு சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் படிப்பில் வந்து அது எந்த படிப்பாக இருந்தாலும் ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், இல்லை ஒரு வெளிநாட்டு கல்வி, இல்லை ஒரு பிஹெச்டி பண்ணுறோன்றவங்களுக்குலாம் நீங்கள் வந்து தெளிவாக வந்து முடிவெடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இல்லை எனக்கு இதில் இன்னும் குழப்பம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய வெல்விஷர்ஸு, உங்களுடைய ஆசிரியர்களுடைய ஆலோசனையை வந்து தாராளமாக நாடலாம் அப்படின்னு உங்களுக்கே எல்லாத்தையும் விசாரிக்கும் போது உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். இறுதியாக அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கூடுதல் வந்து ஒரு ஆலோசனை வேணும்னா உங்களுடைய ஆசிரியர்களையும் உங்களுடைய சீனியர்களையும் ஆலோசனை செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கான ஒரு கல்வி, அவங்க திருமணம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. இது வரைக்கும் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு வைத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கை கொடுப்பது, இதெல்லாம் வந்து மீனராசிக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குது. உணல் ஆரோக்கியத்தில் உணவு பழக்க வழக்கத்தில் வந்து முறையாக கைப்பிடிச்சிக்கோங்க, கடைப்பிடிங்க. நீர், அதே போல் உணவு, அலர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளியில் போகும்போது மாஸ்க் இல்லாமல் போகாதீங்க. சுத்தமான காற்றை வந்து சுவாசிக்கணும். நடைப்பயிற்சி வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே நான் த்ரெட்மில்லில் பண்ணுறதெல்லாம் வேண்டாம். வெளியில் வந்து காற்றோட்டமாக ஏர்லி மார்னிங் இல்லை வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் ஒரு மணி நேரம் எப்படியாவது உடற்பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது அந்த உடம்பிலிருந்து வியர்வை வரும்பொழுது இந்த விரயச்சனி கூட உங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுப செலவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணிடணும். நம்ம இப்போ ஒரு செலவு வரப்போகுது, அப்போ ஏதாவது ஒரு பொருளை வாங்கி அங்கே ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டுறதோ, இல்லை ஒரு ஆலய அன்னதான ட்ரஸ்ட்டுகளுக்கு அப்படி நம்ம ஒரு சந்தோஷமாக செலவு பண்ணிடுறதோ, இல்லை தான தர்மங்களில் பண்ணிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாயத்துறையில் இருப்பவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் நல்ல மகசூல், உங்கள் உழைப்பிற்கேற்ற பலன்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கெலாம் இதை தனித்தனி துறைகளாக குறிப்பிடணும்னு அவசியமே இல்லை. தொழில் சிறப்பு நமக்கு இன்னும் இந்த மாத பிற்பகுதியில், அதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் ஃபோட்டோவில் நடுவில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ தசாபுத்தியே சிறப்பு இல்லைன்னா வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துடக்கூடாது. ஏன்னா நமக்கு அந்த மாதிரி நடக்கும். வேலையில் வந்து ஒரு ஃப்ரீயாக நடக்க முடியாமல் ஒரு இக்கட்டான சூழ்நிலைலாம் இருக்கும். சம்மந்தமே இல்லாமல் தவறாத சூழ்நிலைலாம் தெரியும் நம்ம கண்ணுக்கு. அதெல்லாம் நம்ம அந்த காலகட்டம் வந்து எதையும் கேட்டுக்கூடாது. யார் யார் எதிரி இருக்கிறாங்க செய்கிறாங்க எல்லாத்தையும் அறிந்து கொள்ளலாம். இதெல்லாம் அறிந்து நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். இவங்கெல்லாம் எப்போல்லாம் களை எடுக்கணுன்றதை நம்ம சிறப்பாக அறிந்து கொள்ளணும். கேது அதெல்லாம் கொடுத்துருவாரு அந்த இன்ட்யூஷன் தன்மையெல்லாம். அதற்கு இது சரியான காலகட்டம் இல்லை. பொறுமை, நிதானம், கவனம் தான் இந்த காலகட்டம் மீன ராசி லக்னக்காரர்களுக்கு ரொம்ப தேவைப்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னதாம்மா அந்த மாதம் பண்ணலான்னா புதிய முயற்சிகள் எதையும் மேற்கொள்ள வேண்டாம். இருக்கிற வேலையை அப்படியே கடந்து வந்துடுங்க. முயற்சிகள்லாம் எதனா பண்ணணுன்னா ஒரு பத்து தேதிக்குள்ளே போட்டுற வேண்டியது. அப்புறம் பத்துலேருந்து ஒரு நம்ம இருபத்தி மூணு தேதி வரைக்கும் ரொம்ப அமைதியாக இருந்து இருபத்தி மூன்று தேதிக்கு அப்புறம் நம்ம வந்து அனைத்து வகையிலையும் நமக்கு சிறப்பாக இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் இழுபறியாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வந்து அதற்கெல்லாம் பேசி நம்மளுக்கு அதெல்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். எல்லா உறவுகள்கிட்டையும், அது வெளியிடங்களாகட்டும், சமுதாயமாகட்டும், அக்கம் பக்கமாகட்டும், புன்முறுவலோடு கடந்து வந்துடுங்க. பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அங்கே போய் இது பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளுக்கே ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும். ஒரு தெளிவாக நம்மளாலேயே வந்து ஒரு ஜட்ஜ் பண்ண முடியாது. ஒரு கன்ஃபியூஸ்டு மைண்டாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருக்கும். எல்லாமே ஒரு ஃப்ரீயாக போனால் கூட ஏதோ ஒரு மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். இதை நீக்குவதற்கு தான் இறை வழிபாடுகள் சொல்லியிருக்கேன், பஞ்ச கவசங்கள் சொல்லியிருப்பேன். இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டியது உங்கள் தடைகள்லாம் உடைத்து கொடுப்பதற்கு காரிய சித்தி மாலையும், கோபங்களை குறைத்து சிறப்பாக செயல்படுவதற்கு சுப்பிரமணிய புஜங்கத்தையும் வந்து படிங்க. அம்பாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய அந்த நூற்பயன் பாடலை, ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூ நிறத்தாலே, அந்த நாலு வரியை சொல்லுவதன் மூலம் உங்களுக்கு அனைத்து விதமான சிறப்பான பலன்களும் நடைபெறும். துர்க்கையிடம் ஒரு எலுமிச்சம்பழம், அது வந்து வெற்றிக்கனி, அதை வைத்து உங்களுடன் எப்பொழுதும் எடுத்து செல்லும் பொழுதும் உங்களை சுற்றி ஒரு நேர்மறை ஆற்றல் பாதுகாப்பாகவே இருக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு சிலருக்கு வந்து இந்த உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த காலகட்டம் நிறைய தண்ணி குடிக்கணும், இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள், ஒத்த தலைவலி, கண்ணெரிச்சல், அதே போல் முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்களில் வலி, வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது ரொம்ப கவனமாக போகணும். குடும்ப உறுப்பினருக்கான ஒரு மருத்துவ செலவு, இல்லை தசாபுதிய செலவுனா உங்களுக்கான ஒரு மருத்துவ செலவு, ரேஷ் டிரைவிங்லாம் வேண்டாம், இளைஞர்கள் சாகசம் காட்ட வேண்டாம், இப்படின்னு நிறைய மீன ராசிக்கு ஒரு வாழ்வியல் கலந்த ஆன்மீகம் கலந்த ஒரு பரிகாரங்களையும் ஒரு வழிகாட்டுதலும் அதிகமாக தேவைப்படுகிறது. கவனம், நிதானம் பிரதானம். வாழ்க்கையில் விழிப்புணர்வாக இருக்கும்பொழுது அதிகப்படியாக சாதனை செய்யக்கூடியவர்கள் நீங்களே. இந்த மற்றவருக்கு வழிகாட்டும் தொழில், அதே போல் ஒரு ஜட்ஜு ஃபீல்டு, ஒரு பேங்க் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல பதவி உயர்வு, அதில் வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சாத்வீக பரிகாரமாக நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் எப்போ வந்து, ஏன்னா ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நிறைய உதவி பண்ணுங்க. அன்னதானம் மட்டும் இல்லை, இப்போ வரக்கூடிய காலங்கள் தண்ணீர் பந்தல், நீர் மோர் இதெல்லாம் தாராளமாக கொடுக்க கொடுக்க பணம் புழக்கம் உங்களுக்கு அபரிமிதமாக இருக்கும், மன அழுத்தமும் குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீன ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய சிறப்பான வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு சிறப்பாக கொண்டாடலாம். அதே போல் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரை திருநாள். இந்த நாளில் வந்து நம்ம காலையில் எழுந்த உடனே மங்கள பொருட்கள் எல்லாம் காணலாம். அதற்கு என்ன பண்ணணும்னா, முதல் நாள் இரவே ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே போல் மாதுளை, செவ்வாழை, கொய்யா அந்த மாதிரி பச்சை நிற கனிகளையும் சிகப்பு நிற கனிகளையும் மஞ்சள் நிற கனிகளையும் வைப்பதுடன் மங்கள பொருட்களையும் அதனுடன் வைத்து நல்ல ஒரு கல்கண்டு அதையும் வைக்கலாம் தாராளமாக. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்க கா நாணயங்கள் இருந்தாலும் வைக்கலாம், வெள்ளி நாணயங்களாக வைக்கலாம். இதெல்லாம் இல்லாமன்றவங்க நம்ம காயின்ஸ் இருந்தாலும் நிறைய வைக்கலாம். அதே போல் ரூபா நோட்டுகள், புது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த பொருட்களில் வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது அன்றைய வருடம் முழுவதும் நம்மளுக்கு வளமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி மங்கள பொருட்களை தாராளமாக கண்டு அந்த வருடம் முழுவதும் நம்ம சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமி வந்து இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அது சித்ரா பௌர்ணமி அன்று நல்லா நம்ம முருகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடும் செய்யலாம். ஒரு சிலர்லாம் சத்யநாராயணா பூஜை வந்து ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னா இந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே போல் பௌர்ணமி விரதம் இருப்பவங்களும் ஆரம்பிக்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமியிலேருந்து சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம்னு சொன்னோம்னா மொத்த பேருமே அங்கே போய் இருந்துடுறோம். அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லாம் போகலாம். போகவே முடியாதவங்க அன்று நிலவை வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. ஒரு இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி நம்ம அந்த நிலவுக்கு காட்டிட்டு அங்கேருந்து அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நம்மளும் வந்து திருவண்ணாமலையை சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஸ்ரீராம நவமியும் வந்துடும். அந்த ஸ்ரீராம நவமி வந்து நமக்கு ஏப்ரல் பதினேழாம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு தடவை வந்து சொல்லி ஸ்ரீராமனை வழிபடலாம். நிறைய நீர்மோர், தண்ணி, பானக்கம் எல்லாம் அன்றைய தினம் கொடுக்கலாம். பௌர்ணமி அன்றும் அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம். நிறைய நீர், மோர், தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ இனி வரக்கூடிய கோடை காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானமும் நீர்தானமும் கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து அதிகப்படியான செல்வ வலிமையும் உங்கள் குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகளும் பெருகும்னா அது மிகையே கிடையாது. இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களில் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடலாம். வள்ளல் முருகப்பெருமானை வழிபடுவதும் இன்னும் அபரிமிதமான பலன்களை நடக்கும் நடத்தி தருவார். ஏன்னா கலியுகத்தில் கந்த தெய்வமே நம்ம கந்த கடவுள் தான். அவர் நம்ம அனைவருக்கும் சொந்த கடவுள். இந்த பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுங்க. இந்த பஞ்ச கவசங்களையும் அபிராமி அந்தாதியையும் சொல்லிக்கொண்டே வாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே இந்த உலகத்தில் வந்து பொருளாதாரத்திலையும் சரி சமூகத்திலையும் சரி அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இந்த சுற்றுப்புற சூழலால் நம்ம குடும்ப சூழலும் நம்ம மன நிலையும் அதிக அளவு பாதிக்கும். இதுல இருந்தெல்லாம் விடுபடுவதற்கு தான் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆலயங்கள்லாம் கட்டினாங்க. நம்ம மனதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வைத்துக் கொள்வது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இந்த மனம் வந்து சிறப்பாக செயல்படும் பொழுது தான் நம்ம சிந்தித்து ஒரு செயலை சிறப்பாற்றி அதிகப்படியான நல்ல செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற்று வளமாக்குவதற்கு இதெல்லாம் அடிப்படையான தாத்பரியங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சூட்சமமாக வைத்து சென்றார்கள். அதனால் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களையும் அருமையாக செயல்படுத்தி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி குழந்தை பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இந்த பதிவை தாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செடி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.